அந்த அவமானங்களை எப்படி நம்ம தாங்கிக்கிறது அப்படிங்கிற உணர்த்தும் கதை தான் இது. கொஞ்சம் இந்த கதையை நம்ம பொருத்தி பார்த்தோம்னா நிறைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. நான் செய்கிறது தப்புன்னு என் மனசே சொல்லுது. இத்தனை தடவை நேற்று நான் வந்து சேரை தூக்கி போட்டேன், அப்பவும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தேங்க. இன்றைக்கி மாட்டுச்சாணத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி மாட்டுச்சாணமும் தீர்ந்து போச்சு. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. என்ன நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னா, எனக்கு செய்கிறது தப்புன்னு எனக்கே தெரியுது, கொஞ்சம் கூட கோவப்படாமல் வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் இருக்கீங்களே, என்ன தான் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, நான் தான்ப்பா உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்மளை யாராவது ஒருத்தர் அவமானம் படுத்திட்டா நம்மளால் அதை தாங்கவே முடியாது. ஸோ அது எப்படி நம்ம எந்த மனநிலையில் இருந்தால் மற்றவர்கள் நம்ம கூட பழகினவங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், தெரியாதவங்களாக இருக்கலாம், அந்த அவமானங்களை எப்படி நம்ம தாங்கிக்கிறது அப்படிங்கிற உணர்த்தும் கதை தான் இது. கொஞ்சம் இந்த கதையை நம்ம பொருத்தி பார்த்தோம்னா நிறைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு சாமியார் இருக்கார். அவரை சாமியார்னு சொல்கிறத விட ஒரு போலி சாமியார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த போலி சாமியார் என்ன பண்ணுறாருன்னா, தனக்கு பணம் வேணும், புகழ் வேணும், ஒரு செல்வாக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் அந்த ஊர் மக்களை ஏமாற்றத்துக்கு ஆரம்பிக்கிறார். தன்னோட வார்த்தைகளால் நம்ப வச்சு எல்லாத்துக்கிட்டேயும் பணம் எடுக்கிறார். ஆனால் பணம் வாங்குவார், ஆனால் அந்த மக்களுக்கு அது தெரியாது. சரி, அவர் நல்லது தான் சொல்கிறாரு அப்படின்னு நம்பிக்கையோட அந்த கிராமத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் பார்த்திங்கன்னா தன்னோட உழைப்பில் ஐம்பது சதவிகிதத்தை இவர்கிட்டே கொடுப்பாங்க. இவரை கேட்காம எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அந்தளவுக்கு அந்த போலி சாமியார் தன்னோட நம்பிக்கை தன்மையை கொடுத்தார். ஸோ அந்த நம்பிக்கை தன்மையை கொடுத்து கொடுத்து அந்த மக்களோட உழைப்பில் ஐம்பது சதவீத பணத்தை இவர் பெற்றுக்கொண்டார். ஒரு சில காலகட்டங்களில் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் அப்படின்னா அந்த போலி சாமியார் தான். ஓகேங்களா? அவர்கிட்ட பணம், பொருள், நகை, செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த கிராமத்துக்கு புதுசாக ஒரு வயதான சாமியார் ஒருத்தர் வரார். அதாவது உண்மையான சாமியார், ஒரு குரு ஒருத்தர் வராரு. வந்துட்டு அவர் மக்கள் ஏதாவது சந்தேகங்கள் கேட்டால் எந்த பணமும் வாங்காமல் எந்த நோக்கமும் இல்லாமல் தன்னால் என்ன செய்ய முடியுமோ சில வழிமுறைகளை சொல்ல ஆரம்பித்தார். இது இவர் காது கெட்டினது. என்னடா நம்ம பத்து வருஷமாக இந்த ஊரில் இருக்கோம், எல்லாருமே நம்மக்கிட்ட தான் வந்து பணம் கொடுப்பாங்க, நம்ம வந்து அந்தளவுக்கு நம்ம பேசி நம்ம பணம், பொருள், நகை, சொத்து, அந்தஸ்து எல்லாமே சம்பாதிச்சிட்டோம். இப்போ இன்னொருத்தர் வராரு, அது காசே வாங்காமல் செய்கிறாருன்னா அவர் இங்கே இருந்தாருன்னா நம்ம வேலைக்கு வேட்டு வச்சுருவார். அதனால் எவ்வளோ சீக்கிரம் அவரை துரத்தணுமோ அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போலி சாமியார் என்ன பண்ணுறாரு, அவரும் நிறைய சீடர்கள்லாம் வச்சுருக்காரு. அதில் ஒரு சீடரை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு இந்த பாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அந்த சீடர்கிட்ட சொல்கிறார். இந்த திட்டத்தை நாளைக்கு காலையில் நீ அங்கே போ, அந்த ஆற்றங்கரையில் தான் அவர் இருப்பார், ஸோ இதை நீ செயல்படுத்திட்டு வந்து எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறார். அந்த சீடரும் சரி குரு மேலே, அந்த போலி சாமியார் மேலே இருக்கிற நம்பிக்கையில் சரி நான் போயிட்டு நாளைக்கு பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லி போகிறாரு. அடுத்த நாள் காலையில் அந்த ஆற்றோரம் அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த நேரத்தில் அந்த வயதான ஒரு குரு வராரு. வந்துட்டு ஆற்றில் குளிச்சுட்டு மேலே ஏறி வராரு. அது கங்கையாறு. அந்த கங்கையாற்றுல குளிச்சுட்டு மேலே ஏறி வரார். வரும்பொழுது அந்த சீடர், அந்த போலி சாமியார் ஏற்கனவே பிளான் பண்ணபடி அந்த சீடர் என்ன பண்ணுறாருன்னா, சேரவாரி அந்த உண்மையான சாமியார் மேலே, குரு மேலே போடுறார். உடனே அவர் மேலெல்லாம் சேறுபட்ட உடனே எல்லாம் அழுக்காச்சு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, மறுபடியும் போயிட்டு அந்த கங்கை ஆற்றுல குளிக்கிறாரு. மறுபடியும் நடந்து வர்றார். மறுபடியும் இந்த சீடர் என்ன பண்ணுறாரு, அந்த போலி சாமியாரோட சீடர் மறுபடியும் சேரை தூக்கி போடுறாரு. இந்த மாதிரி பல முறை நடந்துக்கிட்டே இருக்குது. பல முறை நடந்தாலும் அந்த உண்மையான சாமியார், அந்த உண்மையான குரு கங்கையாருக்கு போகிறாரு, குளிச்சுட்டு வர்றாரு. கங்கையாருக்கு போகிறாரு, குளிச்சுட்டு வர்றாரு. இவனுக்கே டென்ஷன் ஆயிடுச்சு. என்னடா நம்ம இந்த ஆள் மேலே போட்டுகிட்டே இருக்கோம், இவன் எதையும் பேசவும் மாட்டேங்கிறான், கோபமும் வர மாட்டேங்குது, இவன் பாட்டுக்கு போகிறான் வரான் குளிச்சுட்டே இருக்கானே, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து டென்ஷன் ஆகிட்டு அந்த சீடர் ஓடி வந்துட்டான். ஓடி வந்துட்டு அந்த போலி சாமியார்கிட்ட நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறான். சொன்ன உடனே அந்த போலி சாமியார் யோசனை பண்ணுறான், என்னடா இப்படி ஆயிடுச்சா, சரி நாளைக்கு நான் இன்னொரு திட்டம் சொல்கிறேன், நாளைக்கு நீ வந்து சேறு நீ போட வேணாம், ரெண்டு கோணி மாட்டுச்சாணம் எடுத்துகிட்டு போய்டு, நான் சொன்ன மாதிரி நீ செயல்படுத்து அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அதை சொன்ன உடனே இவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன சா என்ன சாமியே இதை நான் செய்யணுமா அப்படின்னோடனே, நீ செய், நாளைக்கு செய்யணுன்னே, சரி ஏதோ குரு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி பிடிச்சதோ பிடிக்கலையோ சரி குரு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கோணி மாட்டு சாணத்தை ரெடி பண்ணிட்டான். அடுத்த நாள் காலையில் அதே கங்கையாத்துக்கு போகிறாரு. அந்த கரையோரம் போய் நிற்கிறாரு. அதே காலை நேரத்தில் அந்த வயதான குருவும் வராரு. வந்துட்டு குளிச்சுட்டு மேலே வராரு. படிக்கட்டேறி வரும்பொழுது இந்த சீடர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த போலி சாமியாரோட சீடர் தன்கிட்ட இருந்த சாணியை தூக்கி அவர் மேலே போடுறார். சாணியை போட்ட உடனே எல்லாம் உடனே அழுக்கானவொடனே மறுபடியும் அவர் போய் குளிக்கிறார். மறுபடியும் சாணத்தை தூக்கி போடுறாரு, மறுபடியும் குளிக்கிறார். இந்த மாதிரி பல முறை இந்த இன்சிடென்ட் ஆனவுடனே இவனுக்கே கடுப்பாயிடுச்சு இந்த சீடருக்கு. என்னடா நம்ம செய்கிறது தப்புன்னு நல்லா எனக்கு தெரியுது, ஆனாலும் இந்த குரு வந்து கொஞ்சம் கூட கோபம் படாமல் அவர் பாட்டு போய் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாரே, இவர்கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு, குருவே கொஞ்ச நேரம் இருங்க, நான் செய்கிறது தப்புன்னு என் மனசே சொல்லுது. இத்தனை தடவை நேற்று நான் வந்து சேரை தூக்கி போட்டேன், அப்பவும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்தேங்க. இன்றைக்கி மாட்டுச்சாணத்தை நான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கோணி மாட்டுச்சாணமும் தீர்ந்து போச்சு. இதுக்கு மேலே எனக்கு பொறுமை இல்லை. என்ன நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னா, எனக்கு செய்கிறது தப்புன்னு எனக்கே தெரியுது, கொஞ்சம் கூட கோவப்படாமல் வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் இருக்கீங்களே, என்ன தான் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் குருவே அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, நான் தான்ப்பா உனக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல, என்ன குருவே சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இந்த ஆறு வந்து கங்கை ஆறு, ஒரு தடவை குளித்தாலே எவ்வளவோ புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீ வந்து நேற்று மட்டும் என்னை பல முறை குளிக்க வச்ச, இன்றைக்கும் என்னை பல முறை குளிக்க வச்சுருக்க. ஸோ நான் நல்ல ஒரு ஒரு புண்ணிய ஸ்தலத்தில் ஒரு கங்கை ஆற்றில் இத்தனை முறை குளிக்கிறதுக்கு யாருக்குமே சான்ஸ் கிடைக்காது. அது உன்னால தான் நடந்ததுங்கும் பொழுது நான் உனக்கு தான் நன்றி சொல்லணும், ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்ன உடனே இவனுக்கு ஒன்றுமே புரியல. சரின்ட்டு அங்கேருந்து ஓடி வந்துட்டான். ஓடி வந்துட்டு நடந்த நிகழ்வுகளை அந்த போலி சாமியார்கிட்ட சொல்கிறான். ஐயா நான் போனங்கய்யா, இந்த மாதிரிலாம் நடந்தது, அவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னோடனே, அப்படியா விஷயம்? அந்த போலி சாமியாருக்கு ஒரு எண்ணம், என்னடா நம்ம சீடர் வந்து இப்படி சொல்லிட்டானே, அப்போது நம்ம அவரை போய் ஒரு தடவை நேராக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அவர் போகிறார். யாருக்கும் தெரியாமல், ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியாமல் அந்த குருவை பார்க்க போகிறார். அந்த வயதான குருவை பார்க்க போகிறாரு. போயிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. குருவே, என்னோட சீடர் மூலியமாக நீங்கள் இந்த ஊரை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக முதல் நாள் வந்து சேறு போட்டதும் என்னோடய சீடர் தான், நான் தான் பிளான் பண்ணி கொடுத்தேன். அதே சீடர் ரெண்டாவது நாள் சாணத்தை தூக்கி போட சொல்லியும் நான் தான் பிளான் பண்ணேன், என்னை மன்னிச்சிக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து சொன்னதையும் அவர் சொன்னார், இந்த கங்கை ஆற்றில் குளிக்கிறதுக்கு ரொம்ப உதவி செஞ்ச ரொம்ப நன்றின்னு நீங்கள் சொன்னீங்களா? அந்த சீடர் வந்து சொன்னதுனால எனக்கே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டேன். எப்படிங்க குருவே? ஏன்னா நான் வந்து இந்த ஊரில் இருக்கிறது வந்து பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் நகைக்காகவும் ஒரு செல்வாக்குக்காக பத்து வருஷமாக வாழ்ந்துட்டேன். என்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியல. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கூட கோபமே வராமல் எப்படி நம்ம ஒரு கோபமோ ஒரு வருத்தமோ ஒரு வேதனையோ துக்கமோ நம்ம வாழ்க்கையில் எப்படி வராமல் இருக்கும்? நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேன், இவ்வளோ புகழ் இருக்குது, எனக்கு அப்பப்போ கோபம் வந்துடுது, கொஞ்சம் எனக்கு ஐடியா கொடுங்க குருவே அப்படின்னு சொல்லி தன் தப்பை உணர்ந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வழி கேட்குறாரு. உடனே அந்த குரு சொல்கிறாரு, ஒன்றுமே இல்லை மானிடனே, ரொம்ப சிம்பிள் தான். அதாவது நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மனசு ஒரு பூந்தோட்டமாகவும் வச்சுக்கலாம், ஒரு முள் செடியில் தோட்டமாகவும் நம்ம வச்சுக்கலாம். அது நம்மளோட செயல்பாடுகளில் தான் இருக்குது. நம்ம மனசில் நம்ம எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை செய்ய முடியும். நம்ம மனசில் நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அன்பை, ஒரு பாசத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை விதையாக விதைச்சிருக்கேன். அதனால் என்னோடய மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய பூந்தோட்டமாக இருக்குது. அந்த அழகிய பூந்தோட்டம் இருக்கிறதுனால எனக்கு வருத்தங்களோ ஒரு கோபங்களோ ஒரு வேதனைகளோ ஒரு துக்கங்களோ எனக்கு ஏற்படாது. அதே போல் நீயும் முயற்சி செய்ய. ஏன்னா வாழ்க்கைங்கிறது ரொம்ப காலமெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? நம்ம என்னமோ ஒரு ஆயிரம் வருஷம் வாழ்கிற மாதிரி நம்ம பல பேர் மேலே வருத்தங்கள், கோபங்கள், துக்கங்கள் வச்சுட்ருக்கிறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் உன்னோட மனசில் ஒரு அன்பை, ஒரு பாசத்தை, ஒரு சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை நீ விதையாக விதைச்சன்னா, எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு சொல்லிவிட்டு நீங்கள் விதைச்சி பாருங்கள், உங்களோட மனசும் ஒரு அழகிய பூந்தோட்டமாகும். உங்களுக்கும் வருத்தங்கள், வேதனைகள், கோபங்கள்லாம் வராது. இவ்வளோ தான். ஸோ இதனை சிறப்பாக செயல்படுத்து அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்கிறாரு. உடனே அந்த போலி சாமியார் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ரொம்ப நன்றிங்கய்யா, சிறப்பாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி அந்த கதை முடியுது.
கொஞ்சம் நம்ம வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் ஏற்படுது. ஒரு ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம், ஒரு கோபம் வர மாதிரி சூழ்நிலைகள் மற்ற நண்பர்கள்னாலேயோ இல்லை உறவு முறையினாலேயோ ஏற்படுது. நம்மளை உடனே ரியாக்ட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா அந்த கதையில் வர மாதிரி, அந்த குரு சொன்ன மாதிரி ஒரு அன்பு பூந்தோட்டம் நம்மக்கிட்ட இல்லை. ஏதோ நம்ம ஏதோ ஒரு பத்தாயிரம் வருஷம் வாழுவோம், இருபதாயிரம் வருஷம் நம்ம தான் உயிரோடு இருப்போம் அப்படின்ட்டு காலையில் நம்ம எந்திரிச்சாதான் நிஜம், இதுதான் உண்மை, எனக்கும் உங்களுக்கும் இதுதான் நிஜம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, அவன் இப்படி செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான், இதனால் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, அதனால தான் எனக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பல வருத்தங்கள், பல கோபங்கள், பல வேதனைகள், பல துக்கங்கள், பல மன உளைச்சலோடு நம்ம வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியாதுங்க. கோவப்பட்டுட்டு தான் இருக்கணும். யார் அவமானப்படுத்தினாலும் நம்மளால் அதை தாங்கிக்க முடியாது. அதனால் அந்த குரு சொன்ன மாதிரி இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து நம்ம மனசுங்கிற தோட்டத்தில் ஒரு அன்பாக, ஒரு பாசமாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு மகிழ்ச்சி விதைகளை நீங்கள் விதைச்சோன்னா வாழும் காலம் வரை அந்த மன்னிப்புங்கிற வார்த்தையை நீங்கள் செயல்படுத்தி நீங்கள் அந்த அன்பு, பாசம், சந்தோஷமான விதைகளை நம்ம விதைச்சோன்னா நம்ம மனசு எப்போவுமே ஒரு பூந்தோட்டமாக இருக்கும். அழகிய பூந்தோட்டமாக இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் கோபம் வராது. சந்தோஷமான சூழ்நிலைகளை தான் இந்த இறைவன் சிறப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த கதையிலேருந்து எடுத்துக்கணுங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுத்துருக்கோம் நான் நம்புகிறேங்க. சிறப்பாக செயல்படுத்தி சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நான் உங்களை சந்திக்கிறேங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.